கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை உள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை படகிலே வழி அனுப்பி வைத்தார். படகு கடலின் மத்தியிலே வந்தபொழுது எதிர்காற்று இருந்தபடியினால் படகு அலைவுபட்டது. இரவின் நாலாம் ஜாமத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடந்து அவர்களிடமாய் வந்தார். சீஷர்கள் அவரை கடலின் மேல் நடப்பதைக் கண்டு பயந்தார்கள். உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடத்தில் பேசி, திடன்கொள்ளுங்கள், நான் தான் என்று சொன்னார். ஜீவ பாதையிலே முள்ளுகளும் எதிர்காற்றும் அதிகமாயிருக்கிறது. இந்த ஜீவ பயணமானது சரளமானதல்ல. மரண பள்ளத்தாக்கிலே மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஜீவியமோ இருளினாலே நிறைந்திருக்கிறது. காரணம், பாவத்தின் சம்பளம் மரணமாயிருக்கிறது. அந்த மரண பயத்திலிருந்து மனிதர்களை மீட்கும்படிதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வருகிறார்களோ அவர்கள் அவரிடத்திலும் அவர் ஐக்கியத்திலும் வருகிறார்கள். அவர் அவர்களுக்கு திடன் கொடுக்கிறார். அவர் சொல்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருக்கிறேன். அவருடைய ஆறுதலிலே சமாதானமும் பாதுகாப்பும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.